ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi ஸ்டடீஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஐந்தாம் வகுப்புலேருந்து நன்மையே நலம் தரும் துணை பாடம், துணை பாடத்துடைய வினா விடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். குட்டீஸ் பார்க்கலாமா? நன்மையே நலம் தரும் வினாக்களுக்கு விடையளிக்க நான்கு கேள்விகள் இருக்குது. சிந்தனை வினா ஒன்று இருக்குது. நான்கு கேள்விகளுக்கும் பதிலை நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி, பறவை குஞ்சுகளை எடுக்க நினைத்த தமிழ்மணிக்கு தாய் கூறிய அறிவுரை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாய் பறவை இல்லாத நேரத்தில் பறவை குஞ்சுகளை எடுக்கட்டுமா என தன் தந்தையிடம் கேட்டான். உடனே அவனது தாய் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றும் குஞ்சுகளை தாயிடமிருந்து பிரித்துவிட்டால் அவைகள் மிகுந்த துன்பம் அடையும் என்ற அறிவுரையும் கூறினாள் அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி, தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவில் பீட்டர் செய்த செயல் யாது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த தமிழ்மணியின் நண்பர்களில் ஒருவரான பீட்டர் என்பவன் பறவை கூட்டின் மீது திடீரென கல்லெறிந்தான். அதுவே தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவில் பீட்டர் செய்த செயல் ஆகும் அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, பீட்டரின் செயலை கண்ட தமிழ்மணி என்ன கூறினான் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம பதில் பார்க்கலாம். பீட்டரின் செயலை கண்ட தமிழ்மணி சினத்துடன் பீட்டரை பார்த்து, ஏன் பறவை கூட்டின் மீது கல்லெறிந்தாய் என கேட்டான். மேலும் அவன் எறிந்த கல் சின்னஞ்சிறிய குஞ்சுகளின் மேல் பட்டிருந்தால் என்னவாயிருக்கும் என்றும் அவனது வீட்டை யாராவது இடித்து தள்ளினால் அவனும் அவனது குடும்பத்தாரும் என்ன செய்வார்கள் என்றும் அதே நிலைதான் பறவைக்கும் என கூறி இதை ஏன் பீட்டர் புரிந்து கொள்ளவில்லை எனவும் கேட்டான் அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது கேள்வி, உயிர்களிடத்து அன்பு காட்டுவது குறித்து தமிழ்மணியின் தந்தை என்ன கூறினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். தமிழ்மணியின் தந்தை, நம்மை போலத்தான் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. அவற்றிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு செய்யும் தீங்கு நமக்கு நேர்ந்தது போன்று உணர வேண்டும். நமக்கு வலித்தால் அவற்றிற்கும் வலிக்கும் அல்லவா என தமிழ்மணிக்கும் அவனது நண்பர்களுக்கும் உயிர்களிடத்து அன்பு காட்டுவது குறித்து எடுத்து கூறினார். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா. சிந்தனை வினாவில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். நீங்கள் செல்லும் வழியில் நாய்க்குட்டி ஒன்று நடக்க முடியாமல் துன்பப்படுகிறது. அதற்கு நீங்கள் எப்படி உதவுவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். ஒன்றாவது பாயிண்ட் பார்க்கலாம். முதலில் நாய்க்குட்டிக்கு என்ன நேர்ந்தது என்று பார்ப்பேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறிய அடிபட்டிருந்தால் கட்டு போட்டு விடுவேன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அருகில் வளர்ப்பு விலங்கு மருத்துவமனை இருந்தால் அங்கு தூக்கிச் செல்வேன். நான்காவது பார்த்தீங்கன்னா பெரிய அடிபட்டிருந்தால் பெற்றோரின் உதவியோடு நீல சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பேன். நான் செல்லும் வழியில் நாய்க்குட்டி அடிபட்டிருந்தால் இவ்வாறு உதவுவேன் அப்படின்ட்டு எழுதிருங்க. அவ்வளோதான் குட்டீஸ். நன்மையே நலம் தரும் பாடத்துடைய வினா விடைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.